வணக்கம் தோழர். ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் கர்நாடகத்தில் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கோயிலுக்குள்ள வச்சு நூற்றுக்கணக்கான பெண்கள் வல்லுறவு செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆண்களும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு காவலாளி எலும்புக்கூடுகளோடு வந்து சாட்சி சொல்லியிருக்காரு. இது கர்நாடகத்தை அதிர வைத்திருக்கிறது. இந்த வழக்கிலே எம்பி யாரு, பாஜக எம்பி சிக்கி இருக்கிறார். என்ன நடக்குது, என்ன கேஸ் அப்படின்னா, கர்நாடகத்துல தட்சிண கர்நாடகா மாவட்டத்துல, தட்சிணம்னா வேற ஒண்ணும் இல்ல, தெற்குல இருக்கிற ஒரு மாவட்டம். அந்த தட்சிண கர்நாடக மாவட்டத்துல ரொம்ப பழமையான எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில் தான் தர்மசாலா. தென்னிந்தியா மட்டும் இல்ல, வட இந்தியாவிலிருந்தும் இங்க வந்து சாமி கும்பிட வர்றாங்க. அவ்வளவு பிரசித்தி பெற்றது. போய் சாமி கும்பிட்டு நேர்ந்துகிட்டோம்னா நடக்கும்ன்ற நம்பிக்கை மக்கள் மட்டத்துல இருக்கு. இந்த கோயிலுக்கு பரம்பரை பரம்பரையா ஒரு குடும்பமே தர்மகர்த்தாவா இருக்கு, தலைமை தாங்குது. அந்த தர்மகர்த்தா குடும்பத்துல பிறந்து இப்ப தர்மகர்த்தாவா இருக்கிறவன் தான் வீரேந்திர ஹெக்டே என்று சொல்லக்கூடிய பாஜக எம்பி. இவர் வந்து மாநிலங்களவை எம்பி, தேர்வு செய்யப்பட்ட எம்பி. இந்த தர்மசாலாவுக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கு, மருத்துவ கல்லூரி இருக்கு, பொறியியல் கல்லூரி இருக்கு, வழக்கறிஞர்கள் படிக்கக்கூடிய சட்ட கல்லூரி வரைக்கும் இருக்கு. அந்த மாவட்டத்தை, அந்த தென்பகுதியை ஆக்குபை பண்ணி வச்சிருக்காங்க இவங்க. மக்கள் எல்லாம் மிரட்டி, ஒரு ஒரு பெரிய பணக்காரன் ஒரு சினிமால வர்ற வில்லன் எப்படி மிரட்டி வைப்பானா அப்படி மக்கள் எல்லாம் மிரட்டி வச்சிருக்காங்க. இந்த கோயிலுக்கு தப்பி தவறி சின்னது சிறுசுங்க போயிட்டாலோ அங்க செத்துருதுங்க. இன்னொரு விஷயம், இந்த கல்லூரிகள்ல பள்ளிக்கூடங்களை படிக்கிற பெரும்பான்மையான குழந்தைங்க காணாம போயிருக்காங்க. கோயிலுக்கு வந்தவங்க காணாம போயிருக்கிறாங்க. பிணங்களா காடுகள்ல எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மரணத்தை சந்தேக மரணம் முடிச்சு விட்டுருக்காங்க அப்ப இருந்த பாஜக அரசு. இப்படி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா நூற்றுக்கணக்கான பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரிங்க, இந்த சம்பவம் என்னங்க இவ்வளவு நாள் யாருமே கண்டுக்கலையா? அப்பப்போ இது பிரச்சனை வர்றது உண்டு. ரெண்டாயிரத்தி மூணுலயே முதலாம் ஆண்டு படிச்ச ஒரு மருத்துவர், அந்த பொண்ணு அங்கதான் மருத்துவம் படிக்குது, திடீர்னு காணோம் ரெண்டாயிரத்தி மூணுல. அப்பதான் வெளியே வருது கேஸ். அந்த பொண்ணுடைய அம்மா பயங்கரமா வந்து முயற்சி பண்றாங்க, கேஸ் கொடுக்கறாங்க, என்னென்னமோ பண்றாங்க, ஒன்னும் நடக்கல. இது ரெண்டாயிரத்தி மூணு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு பதினேழு வயசு சிறுமி பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டு காட்டுக்குள்ள தூக்கி போட்டாங்க. அது அது ஒரு நதிக்கரையில இருக்கிற கோயில், காட்டுக்குள்ள தூக்கி போட்டானுங்க. கடைசியில அந்த பிள்ளைக்கு உடம்ப கண்டுபிடிக்கிறாங்க காட்டுக்குள்ள. பதினேழு வயது சிறுமி, பேரை சொல்லக்கூடாது சட்ட ரீதியா, அதனால சொல்லல. அந்த சிறுமியுடைய அம்மா கடுமையான போராட்டத்தை நடத்துறாங்க. இந்த சிறுமி படுகொலை செய்யப்பட்டார்னோடனே மக்கள் இதுக்கு எதிராக போராட ஆரம்பிக்கிறாங்க. சிபிஎம் சிபிஐ கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு கடுமையான போராட்டங்களை, தொடர் போராட்டங்களை கர்நாடகத்தில் நடத்துறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கேஸ், பதினேழு வயது சிறுமி பணமா கண்டெடுக்கிறாங்க. அந்த அம்மா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம், கம்ப்ளைண்ட் பதிய மாட்டான். ரெண்டாவது, உன் மக ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்றானுங்களாம். தேடிட்டு பணம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைய காணாமேன்னு அம்மா அப்பா தேடிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கம்ப்ளைண்ட்டை வாங்க மாட்டான். ரெண்டாவது, உன் பிள்ளை ஓடி போயிருக்குன்னு இவனா ஒரு கதை சொல்றான் காவல்துறையில. சரி, மூணாவது என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வீரேந்திர ஹெக்டே தானே அந்த தர்மகர்த்தா, அந்த கோயில் தலைவர், அவரையும் அவருடைய தம்பி ஸ்ரீ ஹர்ஷேந்திர குமார், அவங்க தம்பி, இந்த தர்மகர்த்தாவுடைய தம்பி ஸ்ரீ ஹர்ஷேந்திர குமார், இவங்க ரெண்டு பேரையும் போய் அந்த அம்மா பாக்குறாங்க. இப்படி செத்து போயிடுச்சு என் பிள்ளை, என் பிள்ளை எப்படி செத்துன்னு தெரியல, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு. இந்த அம்மாவை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அடிச்சு அனுப்பியிருக்கானுங்க. ஆனா அந்த அம்மா விடல, தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, வைராக்கியத்தோட போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சப்போர்ட்டா ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் டீம் இறங்குது, ஒரு சமூகத்தை நேசிக்கிற பலரும் இறங்கி போராடி தினந்தோறும் அதை பத்தி பேசும்படியா வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் போராட்டம் பெருசான உடனே பட்டுன்னு ஒருத்தரை கைது பண்றாங்க. அந்த கோயில்ல வேலை பார்த்தா ஒருத்தரை கைது பண்ணுது. சந்தோஷ் ராவ் அந்த கைது செய்யப்பட்ட ஆளுடைய பேரு. இந்த சந்தோஷ் ராவ் கைது செய்யப்பட்ட உடனே இது கொஞ்சம் அமுங்கி போகுது. கொஞ்ச நாள்ல அந்த ஆளு விடுதலை ஆயிடுறாரு. திரும்ப அது பேசு பொருள் ஆகுது. இதுக்கெல்லாம் இடையில ஏன் இப்ப வந்துச்சு, ஏன் இவ்வளவு பெரிய பரபரப்பாச்சு அப்படின்னா, இந்த பெண்களை ஆண்களை எல்லாம் கொன்னானுங்கல்ல, சிறுமிகளை குழந்தைங்களை ரேப் பண்ணி ரொம்ப புரூட்டலா அவங்கள போட்டு வல்லுறவு செய்து கொண்டிருக்காங்க. இந்த பிள்ளைங்களை எல்லாம் புதைக்க சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க ஒரு தூய்மை பணியாளரை, ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு அண்ணா. அவரு அந்த நதிக்கரையை சுத்தம் படுத்துறது அவருடைய வேலை. அவர் எண்பதுகள்ல இருந்தே அவர் வேலை பார்த்திருக்காரு, எண்பத்தி நாலுல இருந்தே அவர் வேலை பார்த்திருக்காரு. நேத்ராவதி நதிக்கரையில தான் அந்த கோயிலே இருக்கு. இந்த நேத்ராவதி நதிக்கரையை சுத்தப்படுத்த, அந்த கோயிலை ஒட்டி இருக்கிற பகுதிகளை புல்ல வெட்டி அந்த இதெல்லாம் சுத்தமா வச்சுக்கிறது, எந்த பொருளும் போடாம நீட்டா வச்சுக்கிறதுக்கு தான் இவர் வேலைக்கே அமர்த்தப்பட்டிருக்காரு. ஆனா என்ன நடக்குதுன்னா, திடீர்னு ஒரு நாள் ஒரு பணத்தை கொண்டு வந்து கொடுத்து இந்த பணத்தை புதைய அப்படின்றாங்க. இவர் பயப்படுறாரு, சார் போலீஸுக்கு போவோம் சார், பய புதைக்க சொன்னா புதை, இல்ல சார் எனக்கு பயமா இருக்கு, ஓங்கி ஒரு அறை. ரெண்டாவது, துண்டு துண்டா வெட்டி உன்னைய புதைச்சு விட்டு போயிட்டே இருப்பேன், போய் கேட்டு விசாரிச்சு பாரு, உனக்கு முன்னாடி நான் இதை செய்ய மாட்டேன்னு சொன்னவன்லாம் காணாமலே போயிருக்கான், போய் விசாரி அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. அப்ப நிறைய பேர் ஏற்கனவே இதுக்கு மருத்துவனை எல்லாம் கொண்டிருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப இவர் பயந்து போயிட்டு கொடுக்க எந்த பணத்தை கொடுத்தாலும் எரிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு, புதைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு, காடுகள்ல தூக்கிட்டு போய் புதைச்சிருக்காரு, தூக்கி எரிஞ்சிருக்காரு. பல விதமா இந்த பணங்களை அப்புறப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த வர்ற பிணங்கள் எப்படி இருக்குமா, ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு சின்ன பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, யூனிஃபார்மோட கூட பணங்கள் வந்திருக்கான். அதுலயும் சில பணங்கள்லாம் ஆடை இல்லாம இதுல சுத்தி கொண்டு வந்து போட்டு விடுவாங்க. அதுல சில பிணங்கள் மிகப்பெரிய அளவு வல்லுறவு செய்யப்பட்டு உடம்பு முழுதும் காயத்தோட கழுத்து நெரித்து கொலை செய்த அடையாளங்களோடு வருமா. அப்ப இந்த நேத்ராவதி நதிக்கரையில எல்லாத்தையும் புதைக்கிறது. ஏன் இந்த நதிக்கரையை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, சீக்கிரமா இந்த உடம்பு டிஸ்போஸ் ஆயிரும், அழுகி மண்ணோட மண்ணா போயிடும். அதுக்காகவே நேத்ராவதி நேத்ராவதி நதிக்கரையில இந்த பிணங்களை புதைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்றாங்க. சில ஆண்களுடைய சடலத்தை காட்டுக்குள்ளேயும் போய் புதைச்சிருக்காராம். அவர் ஒரு விஷயம் சொல்றாரு, ஒரு பெட்ரோல் பங்க் பக்கத்துல ஒரு முன்னூறு அடிக்கு தூரத்துல ஒரு பொணம் கிடந்திருக்கு. அது ஒரு பத்துல இருந்து பதினைந்து வயதுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன பிள்ளை, யூனிஃபார்மோட இருந்திருக்கு. அந்த புள்ள முகத்துல ஆசிட் ஊத்தி இருக்கிறானுங்க. இது ஒரு பெட்ரோல் பங்கத்துக்கு பக்கத்திலே கிடக்கு அந்த பொண்ணு. ஆசிட் ஊத்தி அந்த பிள்ளை யாருன்னே தெரியல. இந்த பிள்ளைய டிஸ்போஸ் பண்ணு அப்படின்றானுங்க. அப்ப டீசலை ஊத்தி அந்த புள்ளைய அங்க வச்சு எரிச்சிட்டு வந்திருக்காரு இந்த ஆளு. இது எல்லாத்தையும் செஞ்சவரு அங்க தூய்மை பணியாளரா வேலை பார்த்தவரை மிரட்டி செய்ய சொல்லியிருக்கு அங்க இருக்கிற அதிகாரத்துல இருக்கிற கும்பல். அப்ப இவர் உங்களுக்கு பயந்துகிட்டே எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. சில பிணங்களை எல்லாம் பேப்பர்ல சுத்திட்டு வந்தாராம். ஒரு பணத்தெல்லாம் நியூஸ் பேப்பர்ல சுத்திட்டு வந்திருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல சுத்திட்டு வந்து போட்டு அங்க பெட்ரோலை ஊத்தி எரிக்க வச்சிருக்கிறாங்க. சில பணங்கள்லாம் ரொம்ப காயப்பட்ட பிணமா இருக்குமா, ரொம்ப அவமானப்பட்ட பிணமா இருக்குமா. சோ இப்படி நிறைய பெண்களை எல்லாம் இருக்காங்க. இதுல குறிப்பா ஒண்ணு ஒரு ஒரு செய்தி படிச்சேன். இதுல நிறைய பேர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பெண்களாக இருக்கிறார்கள். இந்த சாவடிக்கப்பட்டவங்கல நிறைய பேர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த பெண்களா இருக்காங்க. கேரளாவில இருந்து போய் காணாம போன பெண்களும் பட்டியல இருக்காங்களாம். நாம என்ன நினைக்கிறோம், உள்ளூருக்குள்ளதான் காணாம போயிறாங்க, அந்த காலேஜுக்குள்ள படிக்கிற பிள்ளைங்க தான் காணாம போறாங்கன்னு நினைக்கிறோம். கேரளாவில இருந்து அந்த கோயிலுக்கு போன பிள்ளைகளும் காணாம போயிருக்கு, அதுவும் லிஸ்ட்ல இருக்கு. அதுலயும் ரெண்டாயிரத்தி மூணுல இருந்தவங்க சிபிஐ, ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு பொண்ணு காணாம போச்சுன்னு சொன்னோம்ல, சிபிஐ ஸ்டெனோ டைப் அடிச்சு குடுக்குற ஸ்டெனோ, அவங்க இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க, அறுபது வயசு ஆகி போச்சு. அந்த அம்மா என் மகளும் இதுலதான் கொல்லப்பட்டிருப்பா, டிஎன்ஏ டெஸ்ட் மூலமா அதை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு அவங்களும் இப்ப போய் ஒரு கம்ப்ளைண்ட்டா ரைஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இவர் எப்பட எதுக்குடா வெளியே வந்து சொன்னாருன்னு இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த தர்மசாலா விட்டு ராத்திரி ராத்திரியே ஓடி போயிருக்காரு. குடும்பத்தோட ஓடிட்டார். பக்கத்து ஏதோ ஒரு மாநிலத்துல போய் குடி போயிட்டார். ஏன் போனாரு அப்படின்னா, இவருடைய மைனர் மக, சின்ன பொண்ணு, மைனர் குழந்தை, அத தர்மசாலாவில இருக்கிற முக்கியமான ஆளுங்க கை வச்சுட்டானுங்க. இந்த குழந்தைய ரேப் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. மேபி மொலாஸ் பண்ணிருப்பாங்களான்னு தெரியல, இல்ல ரேப் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஆனா அந்த பிள்ளைய வந்து அவமான இது பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. அதன் மூலம் அதுக்கப்புறம் நம்ம இங்க இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் பிள்ளையும் கூட்டிட்டு பொண்டாட்டி பிள்ளைகளோட ஓடி போயிட்டாரு வெளி மாநிலத்துக்கு. இத்தனை வருஷம் ஒளிஞ்சு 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 இவங்களுக்கு பயந்துட்டே வாழ்ந்துருக்காரு. எப்ப வேணாலும் நம்மளை கொன்றுவான் அப்படின்னு ஊர் ஊரா மாறிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல எத்தனை நாளைக்கு இப்படி ஊர் ஊரா மாறப்போறோம், நேரா போவோம் தான் ஆதாரத்தோட போய் கோர்ட்ல சரணடைஞ்சிருக்காரு. சோ கோர்ட்ல போய் சாட்சியா மாறி இருக்காரு. ஆதாரமா அதே அந்த நதிக்கரையில ஒரு தலை மண்டை ஓட்டை எடுத்து பைக்குள்ள போட்டுக்கிட்டு ஒரு வக்கீல புடிச்சுக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போயிட்டார். உண்மையிலே இந்த கேஸ் எல்லாம் வக்கீல் எடுக்கிறது பெரிய விஷயங்க, உயிருக்கு பயந்துட்டு எடுக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா தர்மசாலா யாரு, அதை நிர்வகிக்கிற வீரேந்திர ஹெக்டே யாரு, ஒரு எம்பி, பாஜக எம்பி. பாஜக காரு நீ ஆயிரம் பேரை ரேப் பண்ணாலும் நீ நல்லவன் அவன் நம்புனானா அல்லது உன் உதவி தேவன் நம்புனானா உன் பக்கத்துல வச்சுப்பான், கேசவே எடுக்க விட மாட்டான். இப்ப பாஜக எம்பி அவனுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குன்னு நம்பப்படுகிற ஒரு குடும்பத்துல பிறந்தவன், எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல நம்பப்படுகிற ஒரு கோயிலினுடைய தலகர்த்தாவா இருக்கிறவன், தர்மகர்த்தாவா இருக்கிற அந்த ஆளு எப்படி ஈஸியா கை வைப்பாங்க? அந்த ஆளுக்கு பத்ம விபூஷன் விருதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. போற இடம் வர்ற இடம் ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிட்டு அத்தனை பேரும் அச்சீவ்மெண்ட்ஸ் அவார்டு அள்ளி கொடுத்துருக்குறானுங்க. இந்த இடத்துல மோடியை கட்டி பிடிச்சி உட்காந்துருக்கிறத பாருங்க. அப்புறம் இந்த ஆளை எப்படி கைது பண்ண முடியும்? அது ஒரு சாதாரண தலித் ஏழை தொழிலாளி எப்படி கா இது பண்ண முடியும்? அந்த ஆளுக்கு மனசு உறுத்திடுச்சு. எத்தனை நாளையா உசுருக்கு பயந்துட்டு ஓடி ஒளிய போறோம்ன்றதா வந்துட்டாப்ல. வந்து இன்னைக்கு கோர்ட்ல போய் நிக்கிறாப்ல, முழுக்க மறைச்சு அவரை கூட்டிட்டு போயிருக்கிறாங்க பாருங்களேன். அவன் முழுசா கவர் பண்ணி நீதிமன்றத்துல போய் லாயர் கூட பக்கத்துல இருக்க விடாம ஒரு ஸ்டெனோ, ஒரு வீடியோ கேமரா, ஜட்ஜு, இந்த மூணு பேர் மாத்திரம் நின்று இந்த வாக்குமூலங்களை ஃபுல்லா வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாட்சிகளை பாதுகாக்கிற சட்டத்தின் கீழே எனக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்தாதான் அந்த முக்கிய நபர் அவர் பேரை சொல்லுவேன்டார். அந்த முக்கிய நபர் நமக்கே தெரியுதே, அன்னைக்கே பெத்தவங்களை போய் அடிச்சு பத்தி விட்டவன் தானே வீரேந்திர ஹெக்டே. அப்ப அந்த ஆள் தான் முக்கிய நபரா இருப்பான். அவன் கூட இருக்கிற அவன் மகன் மருமகன் ரெண்டு பேர் மேலதான் அலிகேஷன்ஸ் வைக்கப்படுது. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலை பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கிறாங்க. நூத்துக்கணக்கான பெண்களை ஒரு இருபது வருஷமா அந்த வேலையை பார்த்துருக்காங்க, முப்பது வருஷமா அது நடக்குதுன்னு இருக்கு. அப்ப இவங்களுக்கு முன்னாடி இருக்கவங்க இதே வேலை செஞ்சிருக்காங்க தானே அர்த்தம். உடனே இந்த செய்தி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தினோடனே பாஜகவினுடைய எம்எல்ஏ அரவிந்த் பெல்லாட், இது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு, வேண்டுமென்றே இந்த குடும்பத்தின் மேல ஒரு பகையத்தி போடுறாங்க, ஒரு பழிய போடுறாங்க, இது ஆதாரம் இல்லாம அவங்களை அவமானப்படுத்துகிற வேலை அப்படின்னு இவங்க உடனே ஒரு சர்டிபிகேட் கொடுத்து ஒரு பேட்டி கொடுத்து ஒரு எல்லா வேலையும் செஞ்சு அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுல இறங்கிட்டானுங்க பாஜக. இப்ப அந்த சுஜாதா அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இறந்து போனவங்களுடைய அம்மா, நான் பாலிகிராஃப் செஞ்சுக்கிறதுக்கு இது பண்றேன், உண்மை கண்டறிகிற சோதனைக்கு நான் ரெடியா இருக்கேன். அதே போல இவரும் சொல்றாரு, யாரு இந்த சாட்சியா மாறினார் இல்லையா, இந்த துப்புரவு பணியாளரா இருந்தார் இல்லையா, அந்த அண்ணாவும் சொல்றாரு, நாங்க வந்து சாட்சியா நானும் உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்படுத்துங்க, நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே காணாமல் போனவருடைய பெற்றோர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்கன்னா எங்க பிள்ளைய வந்து எலும்பு கூடையாவது நாங்க எடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு வந்து புகார் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பெரிய நெருக்கடியை உண்டாக்கி இருக்கிறதுக்கு அங்க இருக்கிற காங்கிரஸ் அரசுக்கு. இதுக்கு இடையில இந்த சாட்சிக்கும் இந்த வழக்கறிஞருக்கும் உயிர் அச்சுறுத்தலான மிரட்டல்கள் வருதுன்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. சோ அரசு என்ன பண்ணணும், உடனடியா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இவங்களை பாதுகாப்புல வச்சுட்டு இவங்களை அடிச்சாடுற வேலையை பார்க்கணும். ஆனா அங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அவன் பல நூறு ஆண்டு காலமாக இந்த மக்கள் நம்புகிற ஒரு தெய்வத்தை பூஜிக்கிற ஒரு குடும்பத்துல இருக்கிறனால அவன் ஒரு திருட்டு பயலா இருந்தாலும், ஒரு மொல்ல மாதிரி பயலா இருந்தாலும், ஒரு ஒரு விமனைசரா இருந்தாலும், பெண்களை பாலியல் வல்லுறவு செய்து கொள்றவனா இருந்தாலும் அவன் பக்கத்துல நிக்கிறதுக்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க. ஏன்னா அந்த மரபு சார்ந்த புத்திக்குள்ள ஏறி இருக்கிற அந்த மழுங்கடிக்கப்பட்ட கடவுள் நம்பிக்கை, அதை தூக்கி வச்சிட்டோம்னா இவன்களை பூரா உள்ள தட்டி கை கால் முட்டிக்கு முட்டி சாத்தணுன்ற அளவு கோபம் வருது. நூற்றுக்கணக்கான பெண்களை காணாமல் பிணமாக்கி இருக்கிறாங்க.
ஒரு ஒரு வழக்கு கூட பதிய முடியாம பெற்றோர்கள் தெருவுல நின்றுருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை ஒரு முக்கியமான மத நம்பிக்கை அடை உள்ள இடத்துல நின்று ஒரு பாஜக எம்பி செஞ்சிருக்கான், மோடி காப்பாத்துறாரு.